48 மணி நேரத்திற்குள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைச்சர்கள் 14 பேர் கைது செய்யப்படுவார்கள் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தற்பொழுது எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று நடந்த நிர்மலா சீதாராமன் அவர்களின் பேட்டிற்கு பதிலளித்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைச்சர்களும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதல்வருமான நமது ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட பரபரப்பான பேட்டியும் தற்பொழுது விமர்சனத்திற்கு உட்படுத்தப்பட்டு வருகிறது. காரணம், நாங்கள் கேட்ட தொகையை தராமல் வருடம் வருடம் தரக்கூடிய நிவாரணத் தொகையை மட்டும் தந்துவிட்டு நீங்கள் பேசுவது சரியில்லை என்று கடுமையான எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். இதற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இன்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேரிடர் நடப்பதற்கு முன்பாக மக்களிடம் எதற்காக முன்கூட்டியே தெரிவிக்கவில்லை என்றும், 100 சென்டிமீட்டர் மழை வரும் என்பதை தென் மாவட்டங்களில் முன்கூட்டியே தெரிவிக்காதது எதற்காக என்றும், 10 கோடி வானிலை ஆய்வு மையத்திற்காக சட்டப்பேரவையில் ஒதுக்கியதை பற்றி கேள்விகளை எழுப்பியுள்ளார். இந்த நிலையில்தான் வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய 14 அமைச்சர்கள் உடனடியாக கைது செய்யப்படுவார்கள், அதுவும் 48 மணி நேரத்திற்குள் என்றும் தற்பொழுது ஸ்டாலின் தலையில் பெரிய இடி விழும் அளவிற்கு பகிரங்கமான பேட்டி அளித்தது தற்பொழுது வைரலாகவும் திமுகவின் அமைச்சர்களுக்கிடையே பதட்டத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் இலாக்கா இல்லாத அமைச்சராக சிறையில் இருக்கும் நிலையில் பொன்முடி அவர்களின் அமைச்சர் பதவியும் எம்எல்ஏ பதவியும் பறிக்கப்பட்டு விட்டது. அடுத்த கட்டமாக நிதியமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு, மணல் கொள்ளையின் மாஃபியாவாகவும் நீர்வளத்துறை அமைச்சராகவும் இருக்கக்கூடிய துரைமுருகன், மேலும் KKSR போன்ற 14 அமைச்சர்களும் கைது நடவடிக்கை இன்று மேற்கொள்ளப்படும். தமிழகத்தில் 10ற்கு மேற்பட்ட துணை இராணுவ படைகளும் குவிக்கப்படும் என்றும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெளியிட்ட அறிவிப்பு தான் தற்பொழுது திமுகவினருக்கு ஆட்டம் காணும் வகையில் அமைந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினர்களும் சரி, அமைச்சர்களும் சரி, தற்பொழுது வாய்க்கொழுப்பால் தான் திமுக தனது ஆட்சியை இழக்க நேரிடும் என்று பல்வேறு கட்சி தலைவர்களும் விமர்சனம் செய்து வருகிறார்கள். மேலும் இந்தியா கூட்டணியிலிருந்து திமுகவை விலக்கிவிடலாம் என்றும் மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களும் இந்தியா கூட்டணியிடம் பேசி வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.